வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய நமக்கு dear பார்க்குறோம். Dear நமக்கு நமக்கு நேற்று கொடுத்ததில் நேற்று ஒரு மணி ஷோவில் வந்து ஃபுல் டிஜிட் கொடுத்துருந்தோம். நமக்கு ஐநூற்றி முப்பத்தி நாலுங்கிறது யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள். நேற்று ஒரு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லி கொடுத்தோம்னா கண்டிப்பாக நமக்கு அது ஃபுல்லாகவே வரும்னு எதிர்பார்த்தா நமக்கு ஏன்னா எட்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தது, மேட்சாக இருந்தது. அதே மாதிரி எட்டுக்கு நாலு அப்படிங்கிறது வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஒன்பதுக்கு மூணு, நாலுக்கு ஏழு சூப்பராகவே வந்திருந்தது. இதுதான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நமக்கு நடந்தது, வேறு எதுவும் வரல. சரியா? நம்ம ஃபுல் டிஜிட் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல்கிறது எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது நீங்கள் பாருங்கள். சரியா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுக்குறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். நமக்கு ஒரு மணி ஷோ இதில் ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ஏழு எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, நெக்ஸ்ட்டு வந்து ஜீரோ ஆறு ஐநூற்றி முப்பத்தி நாலு. சரியா? இதுதான் அடிச்சுக்கிறாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் இது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கும். கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். சரியா? பட் இந்த ட்ரா நமக்கு எப்படி வரலாம், என்னம்மா நம்பருக்கு மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனக்கு ஆறாம் நம்பர் தான் அதிகமாக வருது. ஏன்னா அஞ்சுக்கு ஆறு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், வந்தால் எடுத்துக்கங்க. சரியா? அது போக ப்ளஸ் ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் அப்படி தான் நமக்கு அஞ்சுக்கு ஒன்று, அஞ்சுக்கு ஆறு, இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணி கொடுக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. எனக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சரியா? நெக்ஸ்ட்டு வந்து ஜீரோ. ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணுக்கு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் மூணாம் நம்பருக்கு ஜீரோ மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். ஜீரோ தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஆறு ஒன்று ஜீரோ அப்படிங்கிற நம்பர். அது போக ப்ளஸ் மூணாம் நம்பருக்கான சோர்ஸ். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் தான், பி போர்டில் தான் ஜீரோ மூணு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான சான்ஸ் மெத்தட்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆறு ஜீரோ ஒன்று மூணு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப பர்ஃபெக்டாகவும் மேட்சாக இருக்கும். அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டில் வந்து ஆறு அல்லது ஒன்று, அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அல்லது திரும்ப மூணாம் நம்பருக்கு கொண்டாந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் மாற்றம் இல்லை. அது மாதிரி ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். ப்ளஸ் அது போக எட்டாம் நம்பர் நம்ம சி போர்டில் எதிர்பார்க்குறோம். நாலுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் ஏழாம் நம்பர். சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிறக்கும் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அறுநூற்றி எட்டு அப்படின்னு மேட்ச் ஆகலாம், இல்லை நூற்றி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகலாம். ஏன்னா ரெண்டுமே இந்த நம்பருக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், அதாவது ஐநூற்றி முப்பத்தி நாலுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன்னா இந்த நம்பருக்கு இந்த நம்பர் தான் ஒரு ஒரு நம்பர் ஆல்டர்னேட் நம்பர்னு தான், வேறு ஒன்றும் வராது. அப்போ நம்ம இதை தான் எதிர்பார்க்குறோம். இதுக்குள்ளே மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. சரியா? அது போக நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் இப்போ என்னென்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம என்னென்ன எதிர்பார்க்கணும்னா ஆறாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வர மாதிரி தெரிஞ்சுது. அதே மாதிரி ஏழா எட்டு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல்மோஸ்ட் இப்படி தான் வருது. நான் ரெண்டு ஃபார்மேட்டையும் சேர்ந்து தான் கொடுக்குறேன். ஒரு ஃபார்மேட்டை மட்டும் தனியாக கொடுக்கல, ரெண்டு ஃபார்மேட் சேர்த்து கொடுக்குற மூணாம் நம்பர். சரியா? எனக்கு இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நாலு நம்பர் கொடுத்துருக்கோம், ஆறு எட்டு மூணு ஏழு கொடுத்துருக்கோம். சூப்பராக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து நமக்கு ஆறு மணி ஷோ. ஆறு மணி ஷோவுக்கு நேற்று வந்து நமக்கு சரியாக நம்பர் கிடைக்கல. நமக்கு வந்து அஞ்சாம் நம்பர் ஏ போல் கிடச்சது ரொம்ப சூப்பராக. நம்ம அஞ்சு ரெண்டுன்னு எதிர்பார்த்தோம், நமக்கு அஞ்சு ஏழுன்னு கிடச்சிருச்சு, அவ்வளோதான். நம்ம கொடுத்த நேர் ஆப்போசிட் அப்படியே பவரில் வந்துருச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. சரியா? அதே மாதிரி இந்த ஆறு மணி ஷோக்கு அடித்த நம்பர் வந்து ஜீரோ ஜீரோ அப்படி கொடுத்து நமக்கு நானூற்றி இருபத்தி ஒன்றுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பதினாறு ஐநூற்றி எழுபத்தி ஏழு கொடுத்தாங்க. அப்படி இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா இன்னும் கூட கொஞ்சம் பெஸ்ட்டாக மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்குறோம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது பார்ப்போம். எனக்கு ஃபஸ்ட்டு நாலு நம்பர், ஏன்னா நாலு நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகிருக்கு. நமக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கேயும் அஞ்சாம் நம்பர் இங்கேயும் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதையும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதில் நமக்கு எனக்கு வந்து அஞ்சாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக திரும்ப வர மாதிரி காமிக்குது. எதுக்காச்சும் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. சரியா? ஆக்சுவலான வாய்ப்பு நாலாம் நம்பருக்கு அதிகமாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சுக்கு மூணுங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பராக தெரியுது. அது மாதிரி அதாவது அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்கணும், எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் தான் ஏழுக்கு எட்டு அப்படின்னு ஒரு நம்பர் தள்ளி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா திரும்ப காமிக்கும் போது அதுதான் காமிச்சது. சரியா? எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு என்னமோ ஆறு மணி ஷோ கொஞ்சம் மேட்ச் ஆகும், ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு நான் ஐநூற்றி எழுபத்தி ஏழு இல்லையா, அப்போ எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுங்கிற நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ஒரு சில நம்பர் தான் செட் ஆகும், வேறு எதுவும் செட் ஆகாது. அப்போ நம்ம இன்னும் கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரி, அதே மாதிரி ரெண்டாம் நம்பர். சரி, ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ். இதில் வந்து ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, இந்த நான் ஐநூற்றி எழுபத்தி ஏழுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பர் நம்ம ஆல் போர்டு கொடுக்க போகிறோம். அந்த ஆல் போர்டு மட்டுமே நீங்கள் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு எடுக்கும் போதே ஒரு சில நம்பர் தெரிஞ்சிடும், இந்த நம்பர் தான் வரப்போகுது அப்படின்னு. அது மாதிரி நமக்கு இதில் கொஞ்சம் ஐடியாலஜி கிரியேட் பண்ண நம்பர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர் இருக்குது. அந்த நம்பர் உங்களுக்கு கட்டாயம் ஆறு மணி சோழ மேட்ச் ஆகிருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கும். சரியா? அடுத்து ஒன்பது நம்பருக்கான சைஸ். ஏழாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் ஒன்பதாம் நம்பர் தான் வரும். நாளைக்கு இன்றைக்கி வந்து நமக்கு எட்டு மணி ஆறு மணி சோழ ஒன்பதாம் நம்பர் தான் பிரதானமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. ப்ளஸ் அது போக அஞ்சாம் நம்பர். சரியா? ஆல்மோஸ்ட் எனக்கு இதில் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதில் வந்து ரொம்ப அதிகமாக நமக்கு வரலாம்னு எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் நாலாம் நம்பர், ஒன்பது நம்பர், ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டு, கொஞ்சம் இல்லை ரொம்பவுமே பெஸ்ட்டு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் வரும், மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி எனக்கு மூணாம் நம்பர், எட்டாம் நம்பரோட மூணாம் நம்பர் தான் கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாற்பத்தி ஒன்பது முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே உங்களுக்கு இந்த ட்ரா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுதான் வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. நானூற்றி எழுபத்தி ஏழுக்கு இது தவிர வராது. ஏழாம் நம்பர்னு வந்துருச்சுனாலே மேக்ஸிமம் அஞ்சாம் நம்பர் ஒன்பது நம்பர், அதே மாதிரி நாலாம் நம்பர், இதுக்குள்ளே தான் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகும். வேறு எதுவும் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கான வாய்ப்பும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா, ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும். அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேட்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு எட்டு மணி ஷோ. எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு வந்து இன்றைக்கி அடித்த நம்பர் வந்து நாலு ஜீரோ நம்ம மேட்ச் ஆயிருந்தது. அதனால ஓகே. ஏன்னா ஒன்பது நம்பர் வந்ததுனால நம்ம ஜீரோ கொடுத்தது அது மேட்ச் ஆயிடுச்சு. சரியா, அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருதுன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது, அதே மாதிரி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, அடுத்து நமக்கு நாற்பத்தி அஞ்சு எழுநூற்றி நாற்பது. இது இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு வந்து அஞ்சாம் நம்பர் தான் மெயினாக வரும். ஏன்னா உங்களுக்கு ஏழுக்கு அஞ்சுங்கிறது என்றைக்குமே பெஸ்ட்டான நம்பர். அதே மாதிரி ஏழுக்கு அஞ்சு மேட்ச் ஆனால் கூட நமக்கு அருமையான ஒரு வின்னிங் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அதை தாண்டி மூணாம் நம்பர், ஓகேவா, மூணாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு. அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் வருதுன்னா அஞ்சு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப பெஸ்ட்டாக மேட்சாக இருக்கும், வாய்ப்புகள் இருக்கும். பட் உங்கள் கணக்கில் எதுவும் வருதான்றதையும் பாருங்களேன். இப்போ நம்ம வந்து ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் பி போர்டில் வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா நாலுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி நாலு நம்பருக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. சரியா, உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழுக்கு நாலுங்கிறது நாலுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே. ஏன் அதாவது பார்த்தீங்கன்னா ஏ எழுபத்தி நாலுக்கு ஐம்பத்தி ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வேறு மாதிரி தெரியும், ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு அதுதான் மேட்ச் ஆகும் அதிகமாக. சரிங்களா, ஏழு எழுபத்தி ஆறுக்கு எழுபத்தி நாலுக்கு ஐம்பத்தி ஆறுங்கிறது நீங்கள் நிறைய இடத்துல மேட்ச் பண்ணியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி. பட் அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த நம்பர் கொடுக்குறோம். பட் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகாதான்னு மெயினாக பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்க வைக்க வேண்டாம். அதே தான், அதே சிம்பிள். இப்போ மேலே கொடுத்துருக்க முடியாது அதே நம்பருக்கு தான் கீழே முப்பத்தி ரெண்டு எழுபத்தி நாலுக்கு முப்பத்தி ரெண்டு பெஸ்ட்டு, என்றைக்குமே பெஸ்ட்டு தான். நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எப்பயுமே எழுபத்தி ரெண்டு, அதாவது எழுபத்தி நாலுன்னு ஒரு நம்பர் வந்தாவே ஐம்பத்தி ஆறு, அறுபத்தி அஞ்சு, அதே மாதிரி முப்பத்தி ரெண்டு, இருபத்தி நாலு இந்த மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். சரியா, நீங்கள் இப்படி திருப்பி போட்டாலும் சூப்பராக மேட்ச் ஆகும். நீங்கள் இப்படி திருப்பி போடுங்களேன், ரெண்டுக்கு நாலு மூணுக்கு ஏழு இப்படி போட்டாலும் நல்லா மேட்ச் ஆகும். அடுத்து நமக்கு தூக்கி எது தூக்கி போடுங்க, ஆறுக்கு நாலு அஞ்சுக்கு ஏழு திருப்பி போட்டாலும் இப்போ எப்படி போட்டாலும் மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் வருது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு ஏழு நம்பருக்கான சாய்ஸ் இருக்குது. ஜீரோவுக்கு ஏழுங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. யாருக்காவது ஜீரோவுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கும் சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதாவது ஐநூற்றி அறுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் ஐநூற்றி அறுபத்தி ஐநூற்றி முந்நூற்றி இருபத்தி எட்டு. சரியா, முந்நூற்றி இருபத்தி எட்டு இந்த ரெண்டு நம்பருக்கான ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த உங்களுக்கு கணக்கில் வருதான்றது மெயினாக பாருங்கள். அப்போ நாம கொடுத்தங்கிறக்க வைக்க வேண்டாம். பட் எனக்கு இதில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். ஆறாம் நம்பர், அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், மூணாம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு எனக்கு மேக்ஸிமம் இது இந்த முப்பத்தி இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகணுங்கிற மாதிரி இருக்குது. பட் அதுதான் எனக்கு வருது. நீங்கள் வேறு எந்த நம்பர் நான் கொடுக்கல. சரி, இதுக்குள்ளேயே கொடுத்துறேன். நாலு நம்பர் இதுலேயே வருது. ஐம்பத்தி ஆறு முப்பத்தி ரெண்டு இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.